Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில வாரங்களாவே, ஆமாங்க கடந்த சில மாதங்களாக கூட சொல்லலாம், ஒரே விசிகா சம்பந்தப்பட்ட சர்ச்சைகள் தான் எழுந்த வண்ணமா இருக்குது. இப்ப விருது வழங்கும் விழாவில் தலைவர் திருமாவளவன் அவர்கள் பேசிய பேச்சில் வந்து சில ஓட்டைகளை கண்டுபிடித்து இந்த ஊடகங்கள் இருக்குல்ல, நடுநிலை ஊடகங்கள், அவங்க இன்னைக்கு தொலைக்காட்சியில விவாதம் பண்ணியிருக்காங்க. அப்படி என்னங்க விவாதம் பண்ற அளவுக்கு தலைவர் திருமாவளவன் பேசிட்டாரு அப்படிங்கிற பத்தி ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். அதாவது மக்களே, இந்த காய்ச்ச மரம் தான் கல்லடி போடுன்னு ஒரு வசனம் இருக்கு. வசனமா பழமொழியா அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அந்த பழமொழி வந்து இன்னைக்கு விசிகாவுக்கு பொருந்தும். ஏன்னா டிவி ஆன் பண்ணாலே திருமாவளவன் அப்படி பேசிட்டார், திருமாவளவன் விபூதி அழிச்சிட்டார், திருமாவளவன் வந்து தேர்தல் பாதையை விட்டுட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டாரு, திருமாவளவன் வந்து அதிமுக பக்கம் போயிடுவாரு, இப்படியே தான் இந்த ஊடகங்கள் வந்து இவங்களாம் ஒரு கற்பனையை கிரியேட் பண்ணிக்கிட்டு என்னத்தையாவது போட்டு உருட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட ஒரு செய்தியாளர் சந்திப்புல கேட்டிருக்காங்க, ஒருவேளை பாமக வந்து திமுக கூட்டணிக்குள்ள வந்துருச்சுன்னா அதுக்கு தலைவர் திருமாவளவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், வரட்டும் பார்த்துக்கலாம், நடக்கும்போது பார்த்துக்கலாம், அந்த வியூகத்துக்கு நான் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஏன்னா இந்த கேள்வியை திரும்ப திரும்ப எதுக்காக வந்து இவங்க கேட்குறாங்கன்னு தெரியல. ஆனா தலைவர் தான் யாரு, அவரு அரசியல் ஞானி. அதாவது எந்த பாலை எப்படி அடிக்கணும், எந்த பாலை சிக்ஸ் அடிக்கணும் நல்லாவே தெரிஞ்சாலு, அதனால அந்த ஊடகங்கள் வந்து என்னதான் கேள்வியை மாத்தி மாத்தி கேட்டாலும் அவர் நின்று நிதானமா அடிச்சுட்டு வந்துருவாப்புல. அதே மாதிரி கிட்டத்தட்ட இந்த ஒரு மாத காலமாக விசிகா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். இப்போ இது என்ன ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருக்குதுன்னா, இப்போ 2 தினங்களுக்கு முன்பு விசிகா விருது வழங்குவோம். அதாவது வருஷம் வருஷம் ஒரு 5-6 விருதுகள் வழங்குவாங்க. அம்பேத்கர் சுடர் விருது, பெரியார் ஒளி விருது, காயிதே மில்லத் பிறை விருதுன்னு சொல்லிட்டு ஒரு 5 விருதுகள் வழங்குவாங்க. அந்த விருது வழங்கும் விழாவில் வந்து தலைவர் திருமாவளவன் வந்து பேசிய பேச்சுக்கள் தான் இன்னைக்கு சமூக வலைதளங்களிலும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, அதாவது பெரிய பெரிய நியூஸ் சேனல்களையும் வந்து மிகப்பெரிய ஒரு விவாத பொருளா மாறிடுச்சு. அப்படி என்ன விவாத பொருளா மாறுற வகையில தலைவர் பேசினார்னா, நாங்க தேர்தல் பாதையை வேணாண்டு போயிடுவோம், அந்த முடிவை கூட நான் எடுத்துருவேன் சில நேரத்துல அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இன்னொன்னு, டீயும் பண்ணையும் கொடுத்து எங்களை ஏமாத்திர முடியாது. இந்த 2 விஷயத்தை பிடிச்சிட்டு ஊடகங்கள் இன்னும் ஒரு மாசத்துக்கு உருட்டுவாங்க அப்படிதான் நான் நினைக்கிறேன். சரி, தலைவர் எதற்காக இந்த பதில சொன்னாரு, யாருக்கு சொன்னாருன்னு நமக்கு ஒரு வியூகம் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம கொஞ்சம் உங்களுக்கு விளக்கி சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். அதாவது மக்களே, விசிக ஆரம்பித்த காலத்தில் வந்து தேர்தல் பாதை வேண்டாம், தேர்தல் பாதையே திருடர் பாதைன்னு சொன்ன ஒரு கட்சின்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அப்படி இருந்த கட்சி வந்து எப்படி தேர்தல் பாதைக்குள் வந்ததுன்னா மூப்பனார் அவர்களால் தான். அதாவது உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு மக்கள் சப்போர்ட் இருக்கு, அதை ஏன் நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க, வாங்க நீங்க தேர்தலில் நில்லுங்க, நீங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகி நீங்க சட்டமன்றத்துல போய் கேள்வி எழுப்பணும், உங்க பின்னாடி பல சட்டமன்ற உறுப்பினர்கள் உருவாகணும்னு சொல்லிட்டு மூப்பனார் தான் வந்து தேர்தல் பாதைக்கு தலைவர் திருமாவளவன் அவர்களை வந்து உள்ள இழுத்துட்டு வர்றாரு. அப்படி தேர்தல் பாதைக்குள் வந்த கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. மற்றபடி ஆரம்பித்த காலத்தில் வந்து தேர்தலை வேணான்னு புறக்கணிச்ச ஒரு கட்சி தான். இன்னைக்கு வந்து இந்த கட்சி வந்து ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்து கிட்டத்தட்ட ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய ஒரு உரிமை களமாவே மாறிடுச்சு விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஏன் அப்படி சொல்றேன்னா, எத்தனையோ ஒடுக்கப்பட்ட தலைவர்கள் தலைவராக இருக்க கட்சி இருக்கு. ஆனா இன்னைக்கு அவங்கெல்லாம் நீர்த்து போயிட்டாங்க. இது தலைவர் திருமாவளவன் அவர்கள் சொன்னதுதான். எத்தனையோ தலித் அமைப்புகள் இருக்கு, ஆனா அந்த அமைப்புகள் அனைத்தும் கட்சிகள் அனைத்தும் தொடர்ந்து இயங்க முடியாமல் அப்படியே பாதியா தேங்கிட்டாங்க, நீர்த்து போயிட்டாங்க, பாஜக விட்ட விலை போயிடுறாங்க. ஆனா ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரை அங்குலம் அங்குலமாக வளர்ந்தாலும் அழுத்தம் திருத்தமாக வளர்ந்து கொண்டிருக்கும் ஒரு இயக்கம் என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான். இது யாரும் மறுக்க முடியாது. அப்படி இருக்கும் இந்த கட்சியின் மீது நாளுக்கு நாள் வந்து விமர்சனம் வரும், அவதூறு வரும். அது அனைத்தையும் வந்து தலைவர் அவர்களுடைய யுக்தியை பயன்படுத்தி இந்த கட்சியை தொடர்ந்து செதுக்கிக்கிட்டே இருக்காரு. இப்ப இந்த தேர்தல் நெருங்கிருச்சு, ஊடகங்களுக்கு தீனி போட்ட மாதிரி விசிகவினுடைய செய்திகள் இருக்குது. ஏன்னா பாமக பத்தி இன்னைக்கு பல விஷயங்கள் வந்துச்சு. அது ஆரம்பத்துல பூதாகரமா பேசப்பட்டுச்சு. இன்னைக்கும் அப்பனும் மகனும் வந்து இன்னமும் ஒன்றும் சேரல போல இருக்கு. இன்னைக்கு கூட சேலம் மாவட்ட செயலாளர் இந்த பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்களை வந்து நீக்கியிருக்காங்க. அதான் பையன் நீக்கிட்டாரு, ஆனா அப்பா வந்து இணை பொதுச் செயலாளர் ஒரு பதவி கொடுத்து வச்சிருக்காரு. அது மாதிரி இன்னைக்கு அதை விட்டுட்டாங்க. இன்னைக்கு பாமகவை மீடியாக்கள் பெருசா பேசுறது இல்லை. அப்ப அதுக்கு விசிகாவில் ஏதாவது ஒன்று பேசுவோம், விசிகா பத்தி பேசணும். அது ஏதாவது நல்லபடியா பேசுறாங்களா, ஏதாவது ஒரு எதிர்மறையா தான் பேசி விடுறாங்க. ஊடகங்களுக்கு இதே பொழப்பாதான் போச்சு. சரி, ஓகே, நம்ம மெயினா மேட்ருக்கு வருவோம். சரி மக்களே, இப்ப திருமாவளவன் ஏன் இந்த விஷயத்த சொன்னார்னா, இந்த தேர்தலில் வந்து 2 சீட்டு 3 சீட்டு நோட்டு இது வந்து எனக்கு பெரிய விஷயமே இல்லை, அதுக்காக நான் கட்சி தொடங்கலை ஒன்று. இன்னொன்று டீயையும் பண்ணையும் கொடுத்து நீங்கள் என்னை ஏமாத்திர முடியாது அப்படின்னு ஒன்று சொல்றாரு. அதாவது ஒரு மக்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வேண்டும், அதுதான் ஒரு கட்சியினுடைய அடிப்படை கொள்கை. இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியில வந்து 4 எம்எல்ஏக்கள் இருக்காங்க, 2 எம்பிக்கள் இருக்காங்க. இப்ப இந்த எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறதா. ஆனா தொண்டர்களும் இப்ப நம்மளை போன்ற விசிகாவின் வளர்ச்சியின் மீது அக்கறை கொண்ட எங்களை போன்றவர்களும் நாங்க அதான் நினைக்கிறோம். இப்ப 4 இருக்கா, அடுத்து ஒரு 8 எம்எல்ஏவா இருக்கணும், ஒரு 4 எம்பி எக்ஸ்ட்ரா இருக்கணும், இது எல்லாம் நினைக்கிறது தான். அப்ப தொண்டர்களின் ஆசைக்கிணங்க வந்து சில இடங்களில் வந்து அரசியல் சூழலை கருத்தில் கொண்டு இந்த 2026இல் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை வழங்க வேண்டும் என்பதுதான் தலைவர் திருமா அவர்களுடைய நோக்கம், குறிக்கோள் எல்லாமே. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து இதை வந்து வெறுமனே தேர்தல் கணக்காக எடுத்துக்க கூடாது. அதாவது கொள்கையும் வேணும், நமக்கு கட்சிக்குரிய அங்கீகாரமும் வேணும், இந்த கூட்டணியினுடைய பாதுகாப்பு நமக்கு முக்கியம். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த இந்தியா கூட்டணி உருவானதற்கு விடுதலை சிறுத்தைகளும் ஒரு முக்கிய காரணம். இதை தலைவர் திருமாவளவன் அவர்களும் பல ஊடகங்களில் சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த கூட்டணி உருவானோன்னு ஆரம்ப கட்டத்திலிருந்து பேசியிருந்தவர் தான். அதாவது மோடியை வீழ்த்தணும், பிஜேபியை வீழ்த்தணும்னா அகில இந்திய தலைவர்களை ஒன்றிணைக்கணும் அப்படின்னு முதல் முதலாக பேசிய ஒரு தலைவர் என்றால் அது திருமாவளவன் மட்டும்தான். அதனுடைய விளைவு இன்றைக்கு அமைந்துள்ள இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணி உருவான பிறகுதான் திமுகவும் இவ்வளவு பெரிய ஒரு வெற்றி. யோசிச்சு பாருங்க, ஏடிஎம்கேவும் என்னென்னமோ கேம் ஆடி பார்க்குது, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ஒரு எலெக்ஷன்ல பிஜேபியை கழட்டி விட்டு இங்கிட்டு பாமகவை கழட்டி விட்டு தனியாக நின்று பார்த்தாங்க, அப்பையும் ஒன்றும் ஜெயிக்க முடியல. ஏன்னா அதிமுக என்பது இன்னைக்கு வந்து ஒரு தேய்பிறை நிலவா போயிருச்சு, அதான் உண்மை. ஏன்னா ஒரு கட்சி ஒரு தலைமை சரியாக இல்லை என்றால் எப்படியெல்லாம் சிக்கி சின்ன பின்னமாகுன்றதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு அதிமுக. செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு இந்த கட்சியை மிக கவலைக்கிடமாக மாற்றிய ஒரு சாதனை என்றால் அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே சேரும். அப்ப இன்னைக்கு நம்ம திமுக கூட்டணியிலேருந்து வெளியேறி நம்ம அதிமுக கூட்டணி பக்கம் போலான்னு பார்த்தா அங்க பிஜேபி இருக்கு. தலைவர் திருமாவளவன் அவர்களும் சொல்லியிருக்காங்க. அப்ப பிஜேபி இருக்கிற கூட்டணியில பாமக இருக்கா கூட்டணியில நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறது தலைவருடைய ஒரு கொள்கை. அதை எந்த காலத்துக்கும் மாத்திக்க மாட்டாரு. அப்ப அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நமக்கு திமுக கூட்டணிக்குள்ள வந்து சரியான அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பேச்சுகளை பேசியிருக்கலான்னு எனக்கு தோணுது. ஆனா அவர் என்ன கான்டெக்ட்ல பேசினாருன்னு நமக்கு தெரியல. ஏன்னா இது தொண்டர்களுடைய ஒரு விருப்பம். ஏன்னா எல்லாத்துக்கும் தோன்றதானங்க. இப்ப எங்கள்கிட்டையும் நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வரணும், எம்பிக்கள் வரணும், கவுன்சிலர்கள் நிறைய பேர் வரணும், மேயர்கள் வரணும், துணை மேயர்கள் வரணும்னு எல்லா கட்சிக்காரங்களும் ஆசைப்படுறது தானே. இதை வந்து விசிகா மட்டும் ஆசைப்படக்கூடாதுன்னா இது என்ன அர்த்தம்? இப்ப இதுக்கு சில இணையதள கைக்கூலிகள், இணையத்தில் வந்து 2 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கும் காசை வாங்கிட்டு வேலை செய்யற சில கைக்கூலிகள் வந்து வசைப்படுறாங்க விசிகாவை பார்த்து. அதாவது ஒரு கூட்டணியில இருக்க ஒரு கட்சி அவங்க வந்து பேசவே கூடாது, இந்த தேர்தலை பத்தி பேசவே கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? அதாவது கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான், உங்களுடைய கிளை கட்சி கிடையாது அது. விசிகா வந்து தேர்தலை பத்தி பேசினா எரியுது, கம்யூனிஸ்டுகள் பேசினா எரியுது, இப்ப மதிமுக பேச ஆரம்பிச்சிருக்கு, காங்கிரஸ் பேச ஆரம்பிச்சிருச்சு. தொடர்ச்சியா வந்து விசிகாவின் கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரதான நோக்கமே தங்களுடைய கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். அப்படின்னா என்ன, இருக்கிற எம்எல்ஏக்களினுடைய எண்ணிக்கையை உயர்த்த வேண்டும், இதுதான். அப்ப அதுக்கு வந்து அவங்க கோரிக்கை வைக்கிறது வந்து நியாயமானதானே? நீ வாயே திறக்க கூடாதுன்னா இது என்னது? எனவே இந்த கூலிப்படை தான் அவங்க. இப்போ கொள்கையை சார்ந்து சமூக வலைதளங்களை வேலை செய்யறதுக்கு பல்வேறு கட்சியினர் இருக்காங்க. ஆனா இவங்களுக்கு வந்து எதுவுமே கிடையாது. 2 ரூபா கிரெடிட் ஆச்சா, 200 ரூபா கிரெடிட் ஆச்சா, ஏதோ ஒன்று யாருப்பா பேசணும், விசிகா பேசணுமா, கம்யூனிஸ்டை பேசணுமா, காங்கிரஸை பேசணுமா, எழுதி விடுவாங்க. இதுதான் அவங்களுக்கு என்ன தெரியும் கொள்கையை பத்தி, கோட்பாடை பத்தி. எனவே இந்த தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து பேசிய பேச்சுகளை வந்து அதை திரித்து இடையில 4 வார்த்தையை சேர்த்து மானே தேனே பொன்மானே எல்லாம் சேர்த்து அதை வேற மாதிரி மாத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து கூட்டணியை உடைக்க பாக்குறாரு, பிஜேபி உள்ள வந்துரும். யாரு திருமாவளவன் வந்து இப்படி பேசிட்டாருன்னா பிஜேபி உள்ள வந்துருமா? ஏய், இந்த என்னடா எங்களுக்கே ஊதி அடிக்க பாக்குறீங்களே. நம்ம ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கோம். இந்தியா கூட்டணி என்பது தலைவர் திருமாவளவன் அவர்களால் உருவான ஒரு கூட்டணி. அந்த கூட்டணி செதையணும் அப்படின்னு அவர் ஒரு காலமும் நினைக்க மாட்டாரு, நினைச்சதும் கிடையாது. ஆனா தங்கள் கட்சிக்கான அங்கீகாரத்தையும் பிரதிநிதித்துவத்தையும் பெற்றெடுக்கணும், தொண்டர்களுக்கு வந்து உரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. எனவே இவருடைய பேச்சுகள் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும் நீங்க. அவ்வளவுதான் நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, சிந்திச்சு பாருங்க, சரியா தப்பா, விசிகாவுக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு பாருங்க. அதான் நீங்க என்னென்ன அமைப்புகளை வச்சிருப்பீங்களே, பெண்ணு ஆணுன்னு, அந்த அமைப்புகளை வச்சு சர்வே எடுங்க, தகுதி இருக்கான்னு பாருங்க, இருந்தா கொடுங்க. அதான் சொல்றேன். ஆனா நீங்க கேட்கவே கூடாது, சீட்டு பத்தி பேசவே கூடாது, நாங்க கொடுக்கறதான்னு ரூல்ஸ் போடுறதுக்கு நீங்க யாரு? இதை தான் நம்ம சொல்றோம். எனவே இந்த இணைய கூலிப்படைகளுக்கு வந்து நம்ம ஒன்னே ஒன்றை மட்டும் சொல்லிக்கிறோம், எழுதுறத கொஞ்சம் பார்த்து எழுதுங்க. திரும்ப இவங்களே எழுத ஆரம்பிச்சாங்கன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. கொஞ்சம் பொறுமையா வாசிங்க, ரொம்ப வாசிக்காதீங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.